பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோக்கு அப்புறமா விஜய் சேதுபதி அவர்கள் உங்க எல்லாத்துக்குமே வந்து ஸ்கூல் டாஸ்க் கொடுத்தாங்கல்ல, அதுல யாரோட ரோல் வந்து நீங்க கரெக்டா பண்ணீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னதும் அதுக்கு வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து கரெக்டாக தான் நாங்கெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் பண்றாங்க. இந்த டாஸ்க்ல யார் வந்து இன்னும் பெட்டரா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, யார் வந்து பெஸ்ட்டாக ஒஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து மறுபடியும் விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு. ராணவ் எந்திரிச்சு நின்னதும் ஆடியன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஹவுஸ்மேட்ஸ்க்கு பயங்கர ஷாக்கிங்காகவும் இருக்கு. அடுத்ததா ஜெஃப்ரி சொல்றாரு, விஜய் விஷாலுக்கு எதுக்காக பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாங்க அப்படிங்கறதே எனக்கு தெரியல. போன வாரம் விஜய் விஷால் அவர்கள் அருணுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வந்து கொடுத்திருந்தாரு. அதுக்கான காரணம் என்னன்னா கிச்சன்ல நடந்த சண்டை தான். ஸோ இதை வச்சு விஷால் பார்த்தீங்கன்னா அருணுக்கு கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்த வாரம் அருண் வந்து விஷாலுக்கு கொடுத்திருக்காரு. ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி கொடுத்துக்கிறாங்க, இது சரியே கிடையாது. சரி நானும் போனா போதுன்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ ஜெஃப்ரி சொன்னதை பத்தி உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு comment பண்ணிடுங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.